பல்ப போட்டா என்னங்க ஐயா வரும்? சொல்றா, என்னடா வரும்? பல்ப போட்டா வெளிச்சம் வரும். விளக்க கொளுத்துனா என்ன வரும்? ஆனா வயிறு எரிஞ்சா என்னங்க ஐயா வரும்? வாந்தி வரும். அதாகய்யா எங்க வீட்லயும் நடக்குது. என் புருஷன் என்கிட்ட பேசினா என் மாமியாருக்கு வயிறு எரியுது. என் மாமியாவும் என் புருஷனும் பேசிட்டு இருந்தா எனக்கு வயிறு எரியுது. ஆனா எப்ப தெரியுமா ஒரு புருஷனுடைய மனசும் வயிறும் குளிரும்? மனைவியும் பெத்த தாயும் உட்காந்து பேசிக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு புருஷன்மார்களுக்கும் வயிறு குளிரும் சார். ஆனா அது நடக்குதா? என்ன?
ஆனால் உங்கள் ஊருக்கு வந்து கேட்டேன், இந்த புள்ள வீட்டை பார்க்கறதுக்காக ஒரு தடவை போனேன்.
ம்
எனக்கு அடையாளம் தெரியல. அது அது கௌதமி கௌதமி வீடுன்னா அங்கே ஏழு எட்டு கௌதமி இருக்கு போல் இருக்கு.
ஐயோ.
யாருக்கும் தெரியல. அப்புறம்தான் இந்த பட்டிமன்றம்லாம் பேசுகிறாங்களே அந்த கௌதமிங்க அப்படின்னு, அடா அந்த வைத்தறிச்சக்காரன் வீடா அது ஒரு அப்படின்னா உன் வீட்டுக்கு பேரு வைத்தறிச்சக்காரன் வீடுன்னு வச்சுக்கோ.
ஆனா நானும் என் மாமியாவும் பேசிக்கிட்டேன்னு வச்சுங்க, என் புருஷ மனசு குளிருதோ இல்லையோ பக்கத்து வீட்டுக்காரிக்கு வயிறு எரியுதுங்க ஐயா. புருஷனுடைய மனசுல இடம் பிடிக்க என்ன தெரியுங்களா பண்ணணும்? உசுப்பேத்துற மாமியார்ட்ட உம்மனும், கடுப்பேத்துற நாத்தனார்ட்ட கம்முன்னு இருந்தா புருஷன் கூட ஜம்முன்னு வாழலாம்.
ஆ
அவ்வளவுதாங்க ஐயா அந்த வாழ்க்கை. எப்படி வாழணும் தெரியுமா? பொடி இல்ல பொறி. நான் தான் அவருக்கு பொடி வாங்கி தருவேன். நீ இருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், பொங்கலுக்கு மாடு வாங்கி தரக்கூடிய நடுவர். நல்லா ஜோரா கை தட்டுங்க சார், சத்தியமா சொல்றேன். ஆம்பளை பேச்சாளர் பொங்கலுக்கு வந்தாங்கன்னா காளை மாடு, பெண்கள் பேச்சாளரா வந்தோம்னு வச்சுங்க கண்ணோட மாடு. நல்லா ஜோரா கை தட்டுங்க, உங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட உங்களை வர்ணிக்கணும் இல்லைங்கய்யா. எட்டு கட்டையில்
அடுத்த வாரம் அலங்காநல்லூர் போறேன், ஏதாவது ஏதாவது தெரிஞ்சா கொண்டு வர்றேன்.
எட்டு கட்டையில் பாடக்கூடிய ஒரே ஒப்பற்ற நடுவர்னா அது ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் தாங்க. தமிழ்நாட்டிலே எல்லா நடுவருக்கும் ரெடிமேட் கடையில போய் சட்டை வாங்கிடலாம். எங்களுக்கெல்லாம் புடவை வாங்கின பிசிஆர் ஐயா ஏன் எங்க நடுவருக்கு வாங்கல? அளவு தெரியாது. இந்த அளவுல ரெடிமேட் சட்டையே இல்ல.
அயன் பண்றவனே நடந்து போய் தேய்க்கிறான்.
ம் அப்படிப்பட்ட நடுவர் உங்களை யாருங்கய்யா வர்ணிக்கணும்? மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை வரும், பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஆனா அந்த கௌதமியை நினைச்சா பாசம் வருங்கய்யா.
ஆஹா.
இந்த பாசமான கௌதமி வாட்ஸ்அப் காலத்தை பத்தி பேசணும். சாதாரண நடுவரை வந்தீங்களே ஏம்மா மங்கையர் கரசி, அடே அப்பா மேட்டு நிலத்தை உழுதவனும் கெட்டா மேனாமணிக்க கெட்டவனு கெட்டான்னு சொல்றியே, என்ன பேச்சு நீங்க? இங்கேயே இந்த பேச்சு பேசுதுன்னா வீட்டுல எந்த பேச்சு பேசுவாங்க? அங்க பேச முடியாததான் இங்க பேசுறாங்க. அதான் விஷயம்.
அவரு ரெண்டு வருஷமா கும்பமேளாவில போய் செட்டில் ஆயிட்டார்.
எனக்கு ஒரு சந்தேகங்க ஐயா, திருவண்ணாமலை போனார அந்த சமாச்சாரம் என்னாச்சு?
உருவமே மாறி இருக்காரு. அன்னைக்கு பார்த்தேன், நான் இங்க இருக்கிறத வந்து சொல்லிடாதீங்க, நிம்மதியா இருக்கங்கிறாரு.
நான் வர்ணிக்கிறேங்க. செடினா வளரும், நதினா ஓடும், மேகனா மழை பொழியும், கிலோனாக்கா அடுத்துனா உருட்டி விடுவாங்க. ஆனா ஆடுதுறை ஐயானா அழகாக பாடுவார்னா, தமிழ்நாட்டிலே எட்டு கட்டையில பாடக்கூடிய ஒரே நடுவர்னா அது ஆடுதுறை ஐயா. நல்லா ஜோரா கை தட்டுங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் கை குழந்தையோட நான் வந்தேன். வந்தப்ப பிசிஆர் ஐயா ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் உயிரோட இருக்கிற வரையும் இந்த ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் தான் மணியம்பாடிக்கு நடுவரா வருவார்னு ஒரு வாக்குறுதி சொன்னார்னா அதுதான் சார் எங்களுக்கு சொர்க்கம். அதே சொல்லும் பொழுது கௌதமியும் கூட்டிட்டு வான்னு ஒத்த வார்த்தை சொல் சொல்லுவார்னு பார்த்த சொல்லல. அப்படிப்பட்ட ஆனாங்க ஐயா, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஸ்ரீமுஷ்ணம், மூன்றாவது அவதாரமான வராகர் அவதாரம் தான் எங்களுடைய ஊரு. நான் இன்னைக்கு காலையில அங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா மணியம்பாடி பெருமாளை நான் பார்க்கும் பொழுதுதான் என் தாயின் மடியில் தலை வைத்து உறங்குவது போல் ஒரு உணர்வை கொடுத்த பிசிஆர் ஐயாவுக்கு ஒரு நன்றிங்க ஐயா. இப்படிப்பட்ட இந்த ஊர்ல ஏமா மேடம் போனை கீழே வை, வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா இதானங்க ஐயா கேட்டிருக்கீங்க.
ஆமா,
மணிக்கணக்கில் புருஷன் பொண்டாட்டி பேசுறது அந்த காலம், மணி பர்ஸ்ல பணம் இருக்கான்னு பார்த்து பேசுறது இந்த காலம். பெற்றோர் சொல் கேட்டு வாழ்ந்தது வயல்வெளி காலம், பெத்த புள்ள செல்ல கேட்டாதான் கொடுக்கறது இந்த காலம். இந்த அந்த பிள்ளைங்களை கேளுங்க, இங்க பாடுறா, வாட்ஸ்அப் பிடிக்குமா? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடு தெரியுமா? பாடுங்க. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. தெரியல. இந்த ட்ரெண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோங்க ஐயா. வந்தலேந்து இந்த பேச்சை பேசுறாங்கல்ல, ஒரே ஒரு விஷயம் தாங்க ஐயா, குடும்ப உறவுகள் சரியில்லைன்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், ஏன் மாமா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் தீயில விழுந்த பண்ணு மாதிரி என் வாழ்க்கை ஆயிடுச்சுன்னு சொன்னங்க ஐயா. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும்? கவலைப்படாத, இனியாவது நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லணும்ல கிருபாண்ணா.
ஆமா.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் வாழ்க்கையாவது என்ன கட்டிட்டதுக்கு அப்புறம் டீல விழுந்த பண்ணு மாதிரி ஆச்சு, ஆனா உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சேமியாவில் இருக்கிற பாக்கெட் மாதிரி வெறப்பா இருந்தேன், இப்ப பாயாசத்துல விழுந்த சேமியா மாதிரி கொல கொலன்னு ஆயிட்டேன்னு சொல்றாரு ஐயா. தின்னு கெட்ட குடும்பம் இல்ல. நான் சொன்னேன், மாமா சாப்பிடும் போதெல்லாம் உங்க ஞாபகம் தான் வருதுன்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொல்றாரு, கை கழுவும் போதாண்டி உன் ஞாபகம் வருதுன்னு சொல்றாரு ஐயா. நீயா நானா என்பதில்லை சார் வாழ்க்கை, நீயும் நானும் என்பதுதான் வாழ்க்கை. வீரமான மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டது அந்த காலம், வீட்டு வேலை செய்யற மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டது இந்த காலம். நான்லாம் ஒலை வச்சேன்னா எங்க வீட்டுக்காரர் அரிசி போடுவார், நான் காய் எரிஞ்சேன்னா அவர் குழம்பு வைப்பார், நான் துணி துவைச்சேன்னா அவர் துணியை காய போடுவாரு, நான் மாசமா இருந்தேன்னா என் வீட்டுக்காரர் மாத்திரை போடுவாரு.
ஆ, இது மாதிரி எல்லா குடும்பமும் இருந்தா முன்னேறிடும்.
அவ்வளவுதாங்க ஐயா, அவ்வளவுதானங்க ஐயா. வர்ணிக்கணுங்க. நடந்தா நயன்தாரா மாதிரி இருக்குன்னு சொல்லணும், பார்த்தா பாவனா மாதிரி இருக்கேன்னு சொல்லணும், சிரிச்சா ஸ்னேகா மாதிரி இருக்கேன்னு சொல்லணும் சார். நாங்க ஸ்னேகா இல்லைன்னு எங்களுக்கு தெரியும், பார்த்தா பாவனா மாதிரி இல்லைன்னு தெரியும். பொய்யாக வர்ணிப்பது தவறல்ல, பொய்யாக நேசிப்பதுதான் தவறுன்னு என் கவிஞர் அழகா சொல்லலையா?
ஆஹா,
அழகா சொன்னவங்க விஜயகாந்த் பாட்டுல, என்ன நினைச்சே நான் என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது, என்ன நினைச்சே நான் என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி குதிச்சே, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி குதிச்சே, குற்றால சாரலது கண்ணோடு ஒளி வர ஒன்ன நினைச்சேன் நான் ஒன்ன நினைச்சேன், என் பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்ன அடைஞ்சேன். இதானங்கய்யா வாழ்க்கை. அந்த கால வயல்வெளி காலம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க சார். வயல்வெளி காலத்துல அப்பா அம்மா பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கல்யாணத்துக்கே செலவு செஞ்சா அது அந்த காலம்.
ஆ
இன்னைக்கு அப்பா அம்மாவே செட்டில் பண்ணி கல்யாணத்துக்கு வீடும் கட்டி மனைவி வர்றதுக்கு செலவும் பண்றதா இந்த காலங்கய்யா. உண்மையா இல்லையா? வாழ்க்கையை பத்தி ஒரு விஷயம் சொல்றேங்கய்யா. கஷ்டம் நூறு முறை வரும், நஷ்டம் நூறு முறை வரும், அதிர்ஷ்டம் ஒரு சில நாள் தான் சார் வரும். பிறந்துட்டோன்னு வாழக்கூடாது, இனி பிறக்கவே போறதில்லைன்னு சந்தோஷமா வாழுங்கய்யா. வாழ்க்கையை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேன். பேனா எடுங்க, பேப்பர் எடுங்க.
சொல்லுங்க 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 சொல்லு. ஆ வா வா.
ஆ, நல்ல நல்ல பக்கமா எடுத்துங்க.
ஆ சொல்லு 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 சொல்லு.
பனைமரத்துல ஏறினா நொங்கு, வழுக்கி விழுந்தா சங்கு.
நல்ல வார்த்தையே உனக்கு வராதா?
இன்னைக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கான வார்த்தைங்க ஐயா இதெல்லாம். நீங்க வாழ்க்கையை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ
நீங்க வாழ்க்கையை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
வாழ்க்கையை பத்தி நான் சொல்லணுங்கிறியா?
ம்,
அதை விட சுருக்கமா சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
காலையில எழுந்திருச்சா காப்பி, எழுந்திருக்கலன்னா பால்.
இன்னும் கொஞ்சம் நான் சுருக்கமா சொல்லுவாங்கய்யா.
ஆ
வாழைப்பழத்தை வாயில போட்டா சத்து, வலிக்கு விழுந்தா டெத்து. என்ன சிம்பிள்.
ஆ
இப்ப கோவிந்த ஐயாவுக்காக சொர்க்கவாசலுக்காக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசையா சொத்து சம்பாரிச்சாலும் அசஞ்சாதான் யூஸ் பண்ண முடியும், இல்லைன்னா யூஸ் பண்ண முடியாது.
இன்னும் சிம்பிளா கிலோனா காக்கா ஒண்ணு சொல்லுவாங்க ஐயா. கட்டுன மாலை சாமிக்கா செத்தவனுக்கானு பூவை பறிச்சவனுக்கு தெரியாது, பூவை கட்டவனுக்கு தெரியாது. இதான் சார் வாழ்க்கை. உண்மை கை தட்டுங்க சார். இந்த வாழ்க்கையில ஏன் பிறந்தாய் மகனே ஏன் அண்ணா ஐயா வேணாம் கோபியப்பா வாசிக்க, நான் பழைய பாட்டு எடுத்தா வாசிக்காதீங்க. ஏன் நோ பாடுனா நீங்க பயந்துருவீங்க. அதுக்காக ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய் மகனே பாட்டு கொடுக்குறீங்களே, பெத்தது நீங்க, அப்புறம் ஏன் ஏன் பிறந்தாரு ஏன் கேக்குறீங்க?
கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தால் அன்னையடா. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பமில்லை, கடமையில் ஈன்றெடுத்தால் உன்னையடா. நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மகனை காத்திருப்பேன் தங்க மகனே. ஆறாரோ ஆரோ ஆரிரோ. எப்பேற்பட்ட பாட்டு தெரியுமா அதெல்லாம்?
ஆமாங்க ஐயா, அந்த பழைய பாட்டை குறை சொல்றதுக்காக பாண்டிச்சேரியில நான் கிளம்பி வரல.
ஆனா இப்ப இப்பெல்லாம் அதெல்லாம் பாட முடியல.
ஏன்?
அன்னைக்கு ஒருத்தன் அப்பங்காரன் தொட்டில பிடிச்சி ஆட்டினான். அவனுக்கே நாலரை வயசு.
ஓ
அவனை தொட்டில போட்டு தூக்கு, ஏன் பிறந்தாய் மகனே நாள்ல அவன் துணியை விலக்கி போயிட்டு விலக்கி விட்டு, சனியனே நானா கேட்டேன், நானாடா உன்னை பெக்க சொன்னேன் அப்படின்னு கேட்டுட்டு திரும்ப தூங்குறான்.
ம் ம் ஆயிடுச்சுங்க ஐயா.
இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு நிலைமை.
வளையாத நதிகள் இல்லை, வலிக்காம வாழ்க்கை இல்லைங்கய்யா. இந்த வாழ்க்கையில ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னா எங்களுடைய வாட்ஸ்அப் பாட்டை கேட்கணுங்க ஐயா. நான் பாடுற ஒத்த பாட்டை கோவிந்த ஐயாலாம் பாடினாங்கன்னா இன்னும் பத்து வயசு குறைஞ்சிரும், தொப்பையும் கரைஞ்சிரும்.
ஆ
அப்படி ஒரு பாட்டுங்கய்யா, துள்ளலான பாட்டு, சாதா பாட்டு இல்லை.
ஆஹா.
கோபியப்பா ரெடி? நான் கை தட்டுங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கய்யா. பெரியவங்க கண்டிப்பா எங்க புது பாட்டுக்கு கை தட்ட மாட்டாங்க, எனக்கு தெரியும். நான் கை தட்டுக்காக பேசுற பேச்சாளரே கிடையாதுங்கய்யா. எங்க செல்ல குட்டிங்க இளைஞர்கள் யூத் எங்களை கை தட்டுவாங்க. ஓகே ரெடி தங்கம். ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு உம்மா சுட்ட வடையில, ஜட்ட போல நான் புஸ்ஸுன்னு பாயிரேன், பின்னால வந்து நானும் சில்பராட்டம் தேயிறேன், குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும், கண்ணு மூடி திறந்து பார்த்தா ஜீம்பூம்பா காணோம், ஜிலாக்கி பிலாப்பி நீ சீனு விட்டா ஜிலேபி, மாமங்கிட்ட காட்டாதடி பிம்பிலிக்கா பிலாப்பி, ஏ மைமா ஏ மைமா ஓ மாமே நம்பி நீ வாமா, மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில பூந்துட்டானா நெஞ்சில. தா பாட்டு வந்துச்சே.
இதை விட்டுட்டு எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு போனான் அப்படின்னா, எட்டடுக்கு மாளிகை விட்டுட்டு தான் உன் கணவன் போயிட்டான்ல, வாடகை விட்டு போறீங்க. ஏன் கோவிந்தையா எங்கள்கிட்ட வந்து புலம்புறீங்க?
ஆனால் இந்த ஜிங்கு ஜிங்குன்னு பாடினல்ல, இந்த முன்னால் இருக்கக்கூடிய மூணு பிள்ளைகளும் பேசிக்குது.
ம் இதோ எங்க செல்லக்குட்டி இதோ இப்போ ஓரமா பாருங்க.
என்ன தெரியுமா அந்த மூணு பிள்ளைகளும் பேசிச்சு, இந்த அக்கா பேசி முடிச்சதுக்கப்புறம் நாம் வீட்டுக்கு போயிடுவோம்.
ம் ஆமாங்க ஐயா, பல்ப போட்டா என்னங்க ஐயா வரும்?
ஆனால்
சொல்றா, என்னடா வரும்? பல்ப போட்டா வெளிச்சம் வரும். விளக்க கொளுத்துனா என்ன வரும்? ஆனா வயிறு எரிஞ்சா என்னங்க ஐயா வரும்? வாந்தி வரும். அதாங்க ஐயா எங்க வீட்லயும் நடக்குது. என் புருஷன் என்கிட்ட பேசினா என் மாமியாருக்கு வயிறு எரியுது. என் மாமியாவும் என் புருஷனும் பேசிட்டு இருந்தா எனக்கு வயிறு எரியுது. ஆனா எப்ப தெரியுமா ஒரு புருஷனுடைய மனசும் வயிறும் குளிரும்? மனைவியும் பெத்த தாயும் உட்காந்து பேசிக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு புருஷன்மார்களுக்கும் வயிறு குளிரும் சார். ஆனா அது நடக்குதா? என்ன?
ஆனால் உங்கள் ஊருக்கு வந்து கேட்டேன், இந்த புள்ள வீட்டை பார்க்கறதுக்காக ஒரு தடவை போனேன், எனக்கு அடையாளம் தெரியல.
ம்
அது அது கௌதமி கௌதமி வீடுன்னா அங்கே ஏழு எட்டு கௌதமி இருக்கு போல் இருக்கு, யாருக்கும் தெரியல.
ஐயோ.
அப்புறம்தான் இந்த பட்டிமன்றம்லாம் பேசுகிறாங்களே அந்த கௌதமிங்க அப்படின்னு, அடா அந்த வைத்தறிச்சக்காரன் வீடா அது ஒரு அப்படின்னா உன் வீட்டுக்கு பேரு வைத்தறிச்சக்காரன் வீடுன்னு வச்சுக்க.
ஆனா நானும் என் மாமியாவும் பேசிக்கிட்டேன்னு வச்சுங்க, என் புருஷ மனசு குளிருதோ இல்லையோ, பக்கத்து வீட்டுக்காரிக்கு வயிறு எரியுதுங்க ஐயா. புருஷனுடைய மனசுல இடம் பிடிக்க என்ன தெரியுங்களா பண்ணணும்? உசுப்பேத்துற மாமியார்ட்ட உம்முனும், கடுப்பேத்துற நாத்தனார்ட்ட கம்முன்னு இருந்தா புருஷன் கூட ஜம்முன்னு வாழலாம்.
ஆ.
அவ்வளவுதாங்க ஐயா அந்த வாழ்க்கை. எப்படி வாழணும் தெரியுமா? ஒன்னே மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா, கண்ணி முகத்தை விட்டு வேறெதையும் தெரிய, வங்கத்தில விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி எம்மா, இங்கும் அங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி.